இரண்டாம் பாகத்தால் ஷங்கரை போல் மோசம் போன இயக்குனர்கள், சமுத்திரக்கனியை சூனியம் வச்சு பழி தீர்த்த படங்கள். ஃபர்ஸ்ட் பார்ட்டை நம்பி அதே மாதிரி நல்லா வந்துரும்னு செகண்ட் பார்ட் எடுத்து சம்பாதிச்ச மொத்த நல்ல பேரையும் கோட்டை விட்ட இயக்குனர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ரீசெண்டா பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியன் டூ படம் சங்கர் சம்பாதிச்ச மொத்த நல்ல பேரையும் அப்படியே சுக்குநூறா உடச்சி எறிஞ்சிருச்சு. சங்கர மாதிரியே இதற்கு முன்னாடி மொத்த நல்ல பேரையும் தொலைச்ச இயக்குனர்கள் யாரெல்லாம் இப்ப நான் சொல்ல போறேன். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டைரக்டர் லிங்குசாமி. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு லிங்குசாமி இயக்கிய சண்டைக்கோழி படம் நடிகர் விஷாலுக்கு மட்டும் இல்ல, தமிழ் சினிமாக்கே ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையா அமைஞ்ச படம். ரஜினி தொடங்கி கமல் வரைக்கும் எல்லாருமே லிங்குசாமியை கூப்பிட்டு பாராட்டி தள்ளிட்டாங்க. அதோட ரெண்டாவது பாகத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சண்டைக்கோழி டூ அப்படின்னு எடுத்தாங்க. மொத்த படமும் ஊத்திக்கிச்சு. படம் ரொம்ப ரொம்ப முக்கிய மாதிரி லிங்குசாமிக்கு மட்டும் இல்ல, சண்டைக்கோழி படத்துக்கே ஒரு அவமானமா மாறிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சமுத்திரக்கனி. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த நாடோடிகள் படம் வந்து முதல் பாகம் சும்மா சக்க போடு போட்டது அப்படின்னே சொல்லலாம். மதுரையில எல்லாம் வேற லெவலா ஓடிச்சு. உண்மை கதைகளை கையாளக்கூடிய சமுத்திரக்கனி அதோட ரெண்டாவது பாகத்தை நான் எடுக்க போறேன் அப்படின்னு மொத்த பேரையும் கெடுத்துக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த படத்தோட ரெண்டாவது பாகம் வெளிவந்துச்சு. எதுக்கு எடுத்தோம்னு அவருக்கும் தெரியல, பார்த்தா நமக்கும் தெரியல. அதே மாதிரி தான் அப்பா படத்தோட இரண்டாவது பாகத்திலையும் மோசம் போயிட்டாரு சமுத்திரக்கனி. அட இது கூட பரவாயில்லங்க. உங்க எல்லாருக்கும் சாட்டை படம் ஞாபகம் இருக்கா? விஜய் டிவில திரும்ப திரும்ப போடுவான், நாங்கெல்லாம் திரும்ப திரும்ப பார்த்தோம்னு சொல்ற அளவுக்கு அந்த படம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அதோட ரெண்டாவது பாகத்தை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முதல் பாகத்தோட தரத்தையும் குறைச்சிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பி வாசு. ரஜினிகாந்த் நடிப்புல வெளிவந்த சந்திரமுகி படம் எவ்வளவு பெரிய ஹிட் படம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். அந்த படத்தோட தரம் என்னைக்குமே காலத்தால அழியாது. வேற லெவலான படம். சாந்தி தியேட்டர்ல அந்த படம் எண்ணூத்தி தொண்ணூறு நாள் ஓடி இருக்கு. கேட்கும் போதே அப்படியே புல்லரிக்குது. ஆனா அதோட ரெண்டாவது பாகத்தை நான் எடுக்க போறேன் அப்படின்னு அறுபது கோடியில ராகவா லாரன்ஸை வச்சு படத்தை எடுத்தாரு. ஆனா அந்த படம் அறுபது கோடியில பாதிய கூட வசூலிக்கல. சந்திரமுகி ஒன் படத்தோட தரத்தை என்னைக்குமே அழிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது தேவையில்லாம செகண்ட் பார்ட் எடுத்து நம்மள குழப்பி விட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ஜுன். அர்ஜுன் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? உங்க எல்லாருக்கும் ஜெய்ஹிந்த் படம் எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அந்த படத்துக்கு இரண்டாவது பாகம் எடுத்திருக்காங்கன்னு சொன்னா எத்தனை பேருக்கு தெரியும்? எஸ், நிறைய பேர் அந்த படத்தை பார்க்கவே இல்ல. படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுன உடனே அதை எடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு அது மொக்க படமா அமைஞ்சிடுச்சு. அதோட அர்ஜுனும் இனிமே நான் டைரக்ட் பண்ணவே போறதில்லன்னு முடிவு எடுத்துட்டு டைரக்ஷன் ஃபீல்டையும் விட்டுட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கே வி ஆனந்த். நடிகர் ஜீவா கெரியர்லயே ஒரு திருப்பு முனைய அமைஞ்ச படம் அப்படின்னா கோ. ஜீவா எப்பவுமே ஜாலியான கேரக்டர் தான் பண்ணுவாரு. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஜாலியா இருப்பாரு அப்படின்ற ஃபேஸ் கட்டை அப்படியே மாத்தி ஒரு சீரியஸான ஹீரோவா கோ படத்துல அவரை காமிச்சிருப்பாங்க. படம் வேற லெவல் ஹிட் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தை எத்தனை வாட்டி திருப்பி பார்த்தாலும் போரே அடிக்காது. அது எல்லாத்துக்குமே ஆப் அடிக்கிற மாதிரி கோ டூ இந்த படம் மிகப்பெரிய அடியா மாறிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உரியடி விஜயகுமார். இலசு முதல் பெருசு வரைக்கும் தன்னுடைய உரியடி படத்தால கவர்ந்துட்டாரு விஜயகுமார். விஜயகுமார் அளவுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதவே முடியாதுன்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா தேவையில்லாம அந்த படத்தோட இரண்டாவது பாகத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் பண்ணாரு. படம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனா முதல் பாகத்து கூட எல்லாரும் கம்பேர் பண்ணியே இந்த படத்தை கழுவி ஊத்திட்டாங்க. எனக்கு பர்சனலா இந்த படம் ரொம்ப பிடிச்சிச்சு, உரியடி டூ. ஆனா இந்த படத்தை முதல் பார்ட் கூட நிறைய பேர் கம்பேர் பண்ணாங்க. அந்த டைம்ல இன்ஸ்டாகிராம்ல அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பூம் ஆயிட்டு இருந்துச்சு. தேவையில்லாம நிறைய பேர்லாம் அந்த படத்தை ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒருவேளை அவர் உரியடி ஒன்னோட நிறுத்தியிருந்தார் அப்படின்னா உரியடிக்கு உண்டான தரம் வந்து என்னைக்குமே குறைஞ்சிருக்காது. எதுக்காக செகண்ட் பார்ட் எடுக்க கூடாதுன்னு நான் சொல்றேன். ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதை ரெண்டு விதமா பார்ப்பாங்க. படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இல்ல. படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு ஒப்பீனியன், படம் நல்லா இல்ல அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஒப்பீனியன். நல்லா இருக்கும்போது அந்த படத்துல வாவ் இதெல்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல போய்கிட்டே இருப்போம். அதே எக்ஸ்பெக்டேஷனோட செகண்ட் பார்ட்டுக்கு போகும்போது அதுல சின்னதா குறைஞ்சா கூட ஏ படம் முன்னாடி மாதிரி இல்லப்பா அப்படின்னு அசால்ட்டா சொல்லிடுவோம். சோ இந்த வார்த்தை முதல் பாகத்தையும் பாதிக்குது அப்படின்றத இயக்குனர்கள் நினைக்கிறதே இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.